தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, வங்கக்கடலில் எங்கே நிலை கொண்டுள்ளது டிட்வா புயல்? சென்னையிலிருந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயலானது மையம் கொண்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வட இலங்கையில் நிலவி வரும் டிட்வா புயலானது சென்னையிலிருந்து 380 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி டிட்வா புயலானது நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் வழங்க கேட்கலாம். வணக்கம் பிரதீப் ஜான்.
வணக்கம்.
டிட்வா புயலானது சென்னையை நோக்கி 8 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. சென்னைக்கு தெற்கே 380 கிலோமீட்டர் வேகத்தில் மையம் கொண்டுள்ளது நம்ம பார்த்திருக்கோம். இந்த டிட்வா புயலால தமிழகத்துக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் வரக்கூடும்?
இது ஒரு பயங்கர தீவிரமான புயலோ அந்த மாதிரி நம்ம கஜா புயலோ தானா புயலோட நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஸோ இது ஒரு மார்ஜினல் இன்டென்சிட்டி சைக்ளோன் நம்ம சொல்றோம். ஸோ கடந்த ஒரு நாளா கிட்டத்தட்ட நமக்கு வந்து இலங்கையோட நிலப்பகுதியில இருந்தாலும் வறண்ட காற்று இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு சற்று வலுவிழந்த நிலையில இருந்ததை நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்போ வந்து மேலும் வந்து இப்போ கடல் பகுதியில நம்ம வந்திருக்கிறத பார்க்கிறோம். ஸோ இது வந்து மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து கடலோர மாவட்டங்களுக்கு வந்து இன்றும் நாளையும் வந்து கனமழை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்கிறோம். நாளை மாலை வந்து நமக்கு சென்னைக்கு அருகே வந்து கடற்கரைக்கு அருகே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்கிறோம்.
ஓகே, இப்போ சென்னையை தவிர்த்து பிற மாவட்டங்களுக்கு இந்த டிட்வா புயலால என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு?
கடலோர இன்று காலை பார்த்தீங்கன்னா நமக்கு டெல்டா மாவட்டத்தில் கனமழை பதிவானதை பார்த்தோம். கோடிக்கரையில 25 சென்டிமீட்டர், வேதாரண்யம்ல கிட்டத்தட்ட 17 சென்டிமீட்டர். கடற்கரை ஒட்டி உள்ள இடங்கள்ல கொஞ்சம் கனமழை, அதிக கனமழை பதிவாக இருக்கிறத பார்க்கிறோம். ஸோ மறுநாள் நேரத்தில் இது அப்படியே படிப்படியாக மேல் நோக்கி நகர்ந்து அந்த புயலானது வந்து எப்படி வந்து நமக்கு மேற்கு நோக்கி நகருதோ அதே மாதிரி இது வந்து அப்படியே நமக்கு வந்து வடக்கு நோக்கி நகர்கிறதோ அதே மாதிரி நமக்கு வந்து அடுத்து கடலூர், பாண்டி அப்படியே வருகிற நேரத்தில் மழையானது படிப்படியாக அப்படியே வந்து அந்த லாட்டிடியூட் டைம் ஆகிட்டே வரும். மாலை இரவு நேரத்துல நம்ம சென்னையோட தென்பகுதியில அப்படியே படிப்படியாக இருக்கும். இன்று இரவு இல்லை நாளை காலை அப்படியே படிப்படியாக சென்னைக்கும் அப்படியே மழை தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்ப்போம். ஸோ அப்படியே கீழே இருந்து மேல் நோக்கி நகர்ந்து படிப்படியாக மழையானது கடலோர மாவட்டங்களுக்கு இருக்கிறத பார்க்கிறோம். கடலோர மாவட்டங்கள் அருகில் உள்ள மாவட்டங்கள் அங்கேயும் வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ஓகே சார், இன்னைக்கு நள்ளிரவு முதல் நாளை அதிகாலை வரை கரையை கடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த டைம்குள்ள எப்போ கரையை கடக்கும் அப்படின்ற ஏதாவது கணிப்பு இருக்கா?
இல்ல, கரையை கடக்க போறது கிடையாது. இப்ப வந்து கரையை வந்து இன்னைக்கு கடக்க போறது கிடையாது. இது வந்து பேரலல், அதாவது நம்ம கடற்கரையை ஒட்டியே நகர போகிறது.
நாளை மாலை நேரத்துல நமக்கு சென்னைக்கு அருகே வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்கிறோம். இது கரையை கடந்து உள்ள வருமா அப்படின்றத வந்து நம்ம வந்து இன்னும் அந்த சொல்யூஷன் நம்ம கிடைக்க தெரியல. ஸோ நாளை மாலை வரைக்கும் நமக்கு அருகே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்கிறோம். அப்படி கரையை எங்காவது கடக்க போறதுன்னா வலுவடைந்த நிலையில ஒரு டிப்ரெஷனாக சென்னைக்கு அருகே முன்ன மேலேயோ கீழேயோ எங்காவது கரையை கிடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்கிறோம். மற்றபடி நமக்கு நாளை மாலை வரைக்கும் பார்க்கும்போது பேரலல் டு the cost, அதாவது கரையை கடக்காமல் சென்னைக்கு அருகே வந்து வருவதற்கான இருக்கிறத பார்க்கிறோம் நம்ம.
ஓகே சார், இப்போ இந்த டிட்வா புயலால நம்ம எத்தனை சென்டிமீட்டர் அளவுக்கு மழை எதிர்பார்க்கலாம்?
புயல்னாலே அதுக்கு சுற்றி அடர்ந்த மேகங்கள் இருக்கும். இப்போ இன்று காலை வரைக்குமே பார்த்தீங்கன்னா அடர்ந்த மேகங்கள் டெல்டா பகுதியில் நம்ம விழுந்ததை பார்த்தோம். சொன்ன மாதிரி சில இடங்களில் வந்து 200 மில்லிமீட்டர் வரைக்கும் பதிவு இருக்கிறத பார்க்கிறோம். இந்த காலைக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறையில எல்லாம் மழை நல்லா பெய்து கொண்டு வருகிறது. ஸோ அந்த அடர்ந்த மேகங்கள் மேல் நோக்கி நகர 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 நமக்கு அடுத்து கடலூர், ஸோ மயிலாடுதுறை இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் இன்று நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். ஸோ நாகை மற்றும் மயிலாடுதுறை, கடலூர் போன்ற பகுதியில இன்று வந்து கனமழை கிட்டத்தட்ட நமக்கு சில இடத்துல இருந்து 15ல இருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை எதிர்பார்க்கலாம் அந்த பகுதியில. மேல் நோக்கி நகர நகர அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி மற்றும் சென்னை போன்ற இடங்கள்லாம் இன்று இரவுல இருந்து நாளை காலையில படிப்படியாக மழை அதிகரிக்கும். சென்னைக்கும் நமக்கு ஒரு சராசரியா நம்ம குவாண்டம் வந்து நம்ம வெதர் ப்ரெடிக்ஷன் ப்ராபபிலிட்டி பேஸ் தான். ஸோ நீங்க கேட்கறதுனால நம்ம ஒரு 15 சென்டிமீட்டர் வரைக்குமே நமக்கு சென்னை உள்ள பகுதியில் மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு தான்.
ஓகே சார், இணைப்புல வந்து தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி பிரதீப் ஜான்.
நன்றி.
தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, வங்கக்கடலில் எங்கே நிலை கொண்டுள்ளது டிட்வா புயல்? சென்னையிலிருந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயலானது மையம் கொண்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வட இலங்கையில் நிலவி வரும் டிட்வா புயலானது சென்னையிலிருந்து 380 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி டிட்வா புயலானது நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் வழங்க கேட்கலாம். வணக்கம் பிரதீப் ஜான்.
வணக்கம் சார்.
டிட்வா புயலானது சென்னையை நோக்கி 8 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. சென்னைக்கு தெற்கே 380 கிலோமீட்டர் வேகத்தில் மையம் கொண்டுள்ளது நம்ம பார்த்திருக்கோம். இந்த டிட்வா புயலால தமிழகத்துக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் வரக்கூடும்?
இது ஒரு பயங்கர தீவிரமான புயலோ அந்த மாதிரி நம்ம கஜா புயலோ தானா புயலோட நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஸோ இது ஒரு மார்ஜினல் இன்டென்சிட்டி சைக்ளோன் நம்ம சொல்றோம். ஸோ கடந்த ஒரு நாளா கிட்டத்தட்ட நமக்கு வந்து இலங்கையோட நிலப்பகுதியில இருந்தாலும் வறண்ட காற்று இருந்தனாலும் நமக்கு வந்து ஒரு சற்று வலுவிழந்த நிலையில இருந்ததை நம்ம பார்க்கிறோம்.
ஸோ இப்போ வந்து மேலும் வந்து இப்போ கடல் பகுதியில நம்ம வந்திருக்கிறத பார்க்குறோம். ஸோ இது வந்து மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து கடலோர மாவட்டங்கள் சென்று இன்றும் நாளையும் வந்து கனமழை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்குறோம். நாளை மாலை வந்து நமக்கு சென்னைக்கு அருகே வந்து கடற்கரைக்கு அருகே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்குறோம்.
ஓகே, இப்போ சென்னையை தவிர்த்து பிற மாவட்டங்களுக்கு இந்த டிட்வா புயலால என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு?
கடலோர் இன்று காலை பார்த்தீங்கன்னா நமக்கு டெல்டா மாவட்டத்தில் கனமழை பதிவானதை பார்த்தோம். கோடிக்கரையில் 25 சென்டிமீட்டர், வேதாரண்யம்ல கிட்டத்தட்ட 17 சென்டிமீட்டர். கடற்கரை ஒட்டி உள்ள இடங்கள்ல கொஞ்சம் கனமழை, அதிக கனமழை பதிவாக இருக்கிறத பார்க்குறோம். ஸோ மறுநாள் நேரத்தில் இது அப்படியே படிப்படியாக மேல் நோக்கி நகர்ந்து அந்த புயலானது வந்து எப்படி வந்து நமக்கு மேற்கு நோக்கி நகர்கிறதோ அதே மாதிரி இது வந்து அப்படியே நமக்கு வந்து வடக்கு நோக்கி நகர்கிறதோ அதே மாதிரி நமக்கு வந்து அடுத்து கடலூர், பாண்டி அப்படியே வருகிற நேரத்தில் மழையானது படிப்படியாக அப்படியே வந்து அந்த லாட்டிடியூட் கிளைம் ஆகிட்டே வரும். மாலை இரவு நேரத்தில் நம்ம சென்னையோட பின்பகுதியில் அப்படியே படிப்படியாக இருக்கும். இன்று இரவு இல்லை நாளை காலை அப்படியே படிப்படியாக சென்னைக்கும் அப்படியே மழை தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்ப்போம். ஸோ அப்படியே கீழே இருந்து மேல் நோக்கி நகர்ந்து படிப்படியாக மழையானது கடலோர மாவட்டங்களுக்கு இருக்கிறத பார்க்கிறோம். கடலோர மாவட்டங்கள் அருகில் உள்ள மாவட்டங்கள் அங்கேயும் வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ஓகே சார், இன்னைக்கு நள்ளிரவு முதல் நாளை அதிகாலை வரை கரையை கடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த டைம்குள்ள எப்போ கரையை கடக்கும் அப்படின்ற ஏதாவது கணிப்பு இருக்கா?
இல்ல, கரையை கடக்க போறது கிடையாது. இப்ப வந்து கரையை வந்து இன்னைக்கு கடக்க போறது கிடையாது. இது வந்து பேரலல், அதாவது நம்ம கடற்கரையை ஒட்டியே நகர போகிறது. நாளை மாலை நேரத்துல நமக்கு சென்னைக்கு அருகே வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்கிறோம். இது கரையை கடந்து உள்ள வருமா அப்படின்றத வந்து நம்ம வந்து இன்னும் அந்த சொல்யூஷன் நம்ம கிடைக்க தெரியல. ஸோ நாளை மாலை வரைக்கும் நமக்கு அருகே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்கிறோம். அப்படி கரையை எங்காவது கடக்க போறதுன்னா வலுவடைந்த நிலையில ஒரு டிப்ரெஷனாக சென்னைக்கு அருகே முன்ன மேலேயோ கீழேயோ எங்காவது கரையை கிடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்கிறோம். மற்றபடி நமக்கு நாளை மாலை வரைக்கும் பார்க்கும்போது பேரலல் டு the cost, அதாவது கரையை கடக்காமல் சென்னைக்கு அருகே வந்து வருவதற்கான இருக்கிறத பார்க்கிறோம் நம்ம.
ஓகே சார், இப்போ இந்த டிட்வா புயலால நம்ம எத்தனை சென்டிமீட்டர் அளவுக்கு மழை எதிர்பார்க்கலாம்?
புயல்னாலே அதுக்கு சுற்றி அடர்ந்த மேகங்கள் இருக்கும். இப்போ இன்று காலை வரைக்குமே பார்த்தீங்கன்னா அடர்ந்த மேகங்கள் டெல்டா பகுதியில் நம்ம விழுந்ததை பார்த்தோம். நம்ம சொன்ன மாதிரி சில இடங்கள்ல வந்து 200 மில்லிமீட்டர் வரைக்கும் பதிவு இருக்கிறத பார்க்கிறோம். இன்று காலைக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறையில மழை நல்லா பெய்து கொண்டு வருகிறது. ஸோ அந்த அடர்ந்த மேகங்கள் மேல் நோக்கி நகர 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 நமக்கு அடுத்து கடலூர், ஸோ மயிலாடுதுறை இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் இன்று நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். ஸோ நாகை மற்றும் மயிலாடுதுறை, கடலூர் போன்ற பகுதியில இன்று வந்து கனமழை கிட்டத்தட்ட நமக்கு சில இடத்துல இருந்து 15ல இருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை எதிர்பார்க்கலாம் அந்த பகுதியில. மேல் நோக்கி நகர நகர அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி மற்றும் சென்னை போன்ற இடங்கள்லாம் இன்று இரவுல இருந்து நாளை காலையில படிப்படியாக மழை அதிகரிக்கும். சென்னைக்கும் நமக்கு ஒரு சராசரியா நம்ம குவாண்டம் வந்து நம்ம வெதர் ப்ரெடிக்ஷன் ப்ராபபிலிட்டி பேஸ் தான். ஸோ நீங்க கேட்கறதுனால நம்ம ஒரு 15 சென்டிமீட்டர் வரைக்குமே நமக்கு சென்னை சொல்லக்கூடிய மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு தான்.
ஓகே சார், இணைப்புல வந்து தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி பிரதீப் ஜான்.
நன்றி.